சீமான் புகட்டிய ஒரு கலாச்சாரம் என்ன அப்படின்னா, நீ தலைமைக்கு கூழை கும்பிடு போட வேண்டிய அவசியம் கிடையாது. வேறு எல்லா கட்சியிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தலைமைக்கு கூழை கும்பிடு போடுவது அப்படின்றது ஒரு வழிமுறையாக வச்சிருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியில் மட்டும் அது இல்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும் மற்ற எல்லா இடத்துலையும் வணங்கி, இந்த வணங்குதல் தப்பு கிடையாது. ஆனால் தலைவரே அப்படின்வாங்க. அவங்க மட்டும் இல்லை, naam tamilar அப்படின்னு உயர்த்தி பேசக்கூடிய அந்த ஒரு வழிமுறையை கொண்டு வரும்போது, அப்போ தன்மானம் என்பது இயல்பாகவே அந்த கட்சியுடைய டிஎன்ஏவாக அது மாறிவிட்டது. ஒரு கட்சியில் இருந்தால் பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். இந்த பூசல்கள்னாலும் கூட கோபித்து கொண்டு வெளியேறியவர்கள் கூட இருக்கலாம். இவர்களை எல்லாரையும் ஒன்று திரட்ட வேண்டிய அவசியம் சீமான். அது இப்போ நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு. அப்படி வரும்பொழுது லார்ஜர் இன்ட்ரெஸ்ட், என்னுடைய உயரிய குறிக்கோள் என்ன, என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றதை கடந்து நான் உயரிய குறிக்கோள் என்ன அப்படின்றத நான் பார்த்துட்டு நான் இயங்கும் பொழுது, அப்போ என் தனிப்பட்ட பிரச்சனைகளை விடுத்து நான் உயரிய குறிக்கோள்களை முன்னிறுத்தி அதன் காரணமாக நான் இணைகிறேன். வந்து இணையக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் அப்படின்றது என் நம்பிக்கை. இந்த திருட்டு வேலைக்கு முகப்பூச்சு, அதாவது வெளியில் ஒரு பூச்சி போடுறாங்க பாருங்க, அந்த பூச்சி தான் இந்த சித்தாந்தம் என்பது. இந்த சித்தாந்தத்தை சீமான் உடைக்கிறார். அதை இவங்களால தாய் ஜீர்ணிச்சிக்க முடியல. அதனால என்ன பண்ணுறாங்க, கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. இது திமுக கைவந்த கலை, இது உடைக்காத கட்சியே கிடையாது. எல்லா கட்சியிலும் இப்படி தான் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். நீங்கள் திருமாவளவன் கூட வரல அப்படின்னு சொன்னாருன்னு வைங்க, விடுதலை சிறுத்தைகள் நாளை உடையும்.
சமீபத்தில் வெளியேறிய காளியம்மாள் அவர்களும் மே 18 அன்று சீமான அழைப்பை ஏற்று மீண்டும் கட்சியில் இணைவார்ன்ற ஒரு செய்தி வந்து நம்பத்தகுந்த வட்டாரங்கள் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க? மீண்டும் அவர்கள்லாம் கட்சியில் இணைந்தால் அது எந்த அளவுக்கு நாம் தமிழ் சாதகமாக இருக்கும்?
வரவேற்க வேண்டிய விஷயங்க. அதாவது
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு kishore k swamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். குட்.
சார், மே 18 மாபெரும் தமிழர் இன எழுச்சி மாநாடு வந்து சீமான் அவர்கள் அறிவித்திருக்காரு. இதை தொடர்ந்து பல்வேறு விலகிய நிர்வாகிகளை வந்து மீண்டும் கட்சியில் இணைக்குவதற்கு சீமான் முயற்சி செய்து வர்றார். பல்வேறு முன்னாள் நிர்வாகிகள் இணைஞ்சிட்டு வராங்க. இந்த வகையில் சமீபத்தில் வெளியேறிய காளியம்மாள் அவர்களும் மே 18 அன்று சீமான அழைப்பை ஏற்று மீண்டும் கட்சியில் இணைவார்ன்ற ஒரு செய்தி வந்து நம்பத்தகுந்த வட்டாரங்கள் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க? மீண்டும் அவர்கள்லாம் கட்சியில் இணைந்தால் அது எந்த அளவுக்கு நாம் தமிழ் சாதகமாக இருக்கும்?
வரவேற்க வேண்டிய விஷயங்க. அதாவது ஒரு அருமையான அற்புதமான கட்சிங்க நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சி உருவானதே பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும். இந்த கட்சியோட தனித்துவம் என்ன, நாம் தமிழர் கட்சியோட தனித்துவம் என்னென்னா, அது சீமான் என்கிற தனிநபர் தன்னுடைய ஏதோ ஒரு இடத்துல தன்னுடைய சிந்தனைக்கு உரம் சேர்க்கின்ற வகையில் ஒரு இயக்கம் தேவை அப்படின்னு உருவாக்கியது தான். அதுக்கப்புறம் அதை தேர்தல் அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அப்போது அந்த காலகட்டத்தில் அது இணைந்தவர்கள், அப்போ இருந்த தலைவர்கள் பெரிய பெரிய அப்படியே பின்னணியிலேருந்து வந்தவங்க கிடையாது, மிட்டா மிராசுகள் கிடையாது. இவர்களெல்லாம் சாதாரண பின்னணியிலிருந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசியல் அப்படின்றதை பார்த்து ஒரு விரக்தி அடைந்து, இப்போது ஆங்கிரி யங் மேன்னு சொல்லுவாங்க. 1970கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கமல்ஹாசன், அமிதாப் பச்சன் ஹிந்தியில் கமல்ஹாசன், ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் இந்த மாதிரியான ரோல் நடிச்சிருப்பாங்க. ஆங்கிரி யங் மேன் அப்படின்ட்டு, அதாவது கோபக்கார இளைஞன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி முன்னாடிலாம் கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த சித்தாந்தம். இப்போவும் கம்யூனிஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இளைஞர்கள் சேர்வதற்கு அது ஒரு காரணம். சமுதாயத்தின் மீதான ஒரு கோபம், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முதலாளித்துவத்தை எதிர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரு ஆக்ரோஷம் அப்படின்ட்டு. ஸோ இப்படியாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்று கூடி உருவாக்கியது தான் அந்த கட்சி. அப்போ அந்த அந்த கட்சியில் அவங்க எல்லாருமே வந்து சேர்ந்துக்கிறாங்க. ஏன் சேர்ந்துக்கிறாங்க அந்த கட்சியில்? ஆதித்தனாருடைய கட்சியை திருப்பி உயிர்ப்பித்து அந்த கட்சியில் வந்து இவங்கெல்லாம் ஏன் சேர்ந்துக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு நல்ல நோக்கத்திற்காக தமிழ் உணர்வை புகட்டுவோம், இங்கே இருக்கக்கூடிய அவலங்கள், உதாரணத்திற்கு சாதி பாகுபாடுகள் அப்படின்னு இருக்குது. இந்த அவலங்களை எல்லாம் நம்ம வந்து, அதாவது நம்ம வந்து இதற்கான மாற்று என்னவாக கொடுப்போம் அப்படின்றதுக்கு அவங்க கொடுத்த மாற்று, சாதிகளை கலைந்து நாம் வந்து இனத்தால் ஒன்று கூடுவோம். அப்போ தமிழ் அப்படின்ற அந்த இனத்தால் ஒன்று கூடுவோம், அந்த தமிழ் உணர்வை கொண்டு வந்து முன்னிறுத்துவோம். நம்முடைய வழிபாட்டு முறையிலிருந்து ஆரம்பித்து நம்முடைய பண்பாட்டிலிருந்து ஆரம்பித்து இதெல்லாமே வந்து இந்த தமிழ் உணர்வு அப்படின்றதோடு ஒன்றிணைந்து இருக்கிறது. இதெல்லாம் இவர்களுடைய சித்தாந்தம். இதை முன்வைத்து அவங்க கொண்டு போகும்பொழுது நிறைய இளைஞர்களுக்கு இது வந்து ஒரு ஒரு முதல்ல பார்க்கும்பொழுது என்னையா பேசுகிறாங்க இவங்க, எதுவும் போகிற ஊருக்கு வழி தேடுற மாதிரி இல்லையே, காமெடியாக இருக்குது அப்படின்னு ஆரம்பித்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன் இது சாத்தியமாகக்கூடாது, ஏன் அவர் சொல்கிறதுல உண்மை இருக்கக்கூடாது, ஏன் அதை நம்ம சிந்திக்கக்கூடாது, அன்றைக்கே அவர் சொன்னாரே இதெல்லாம் நடக்கும்னு, இப்படியெல்லாம் யோசிக்க தூண்டிய ஒரு சித்தாந்தத்தையும் சிந்தனையும் விதைக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்தது. அப்போது அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு வழிமுறை என்ன அப்படின்னா, அது சீமான் புகட்டியது, வேற யாரோ வெளியிலேருந்து வந்து புகட்டலை. சீமான் புகட்டிய ஒரு கலாச்சாரம் என்ன அப்படின்னா, நீ தலைமைக்கு கூழை கும்பிடு போட வேண்டிய அவசியம் கிடையாது. வேறு எல்லா கட்சியிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தலைமைக்கு கூழை கும்பிடு போடுவது அப்படின்றது ஒரு வழிமுறையாக வச்சுருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியில் மட்டும் அது இருக்காது. நாம் தமிழர் கட்சியில் மட்டும் மற்ற எல்லா இடத்துலையும் வணங்கி, இந்த வணங்குதல் தப்பு கிடையாது, ஆனால் தலைவரே அப்படின்வாங்க. அவங்க மட்டும் இல்லை, naam tamizhar அப்படின்னு உயர்த்தி பேசக்கூடிய அந்த ஒரு வழிமுறையை கொண்டு வந்தபோது அப்போ தன்மானம் என்பது இயல்பாகவே அந்த கட்சியுடைய டிஎன்ஏவாக அது மாறிவிட்டது. அப்படி மாறிவிட்டு அந்த ஒரு நிலையில் நீங்கள் இந்த கட்சி வளரும் பொழுது, அதாவது ஒரு 1%, 2%, 3% இருக்க வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எதை வேண்டுமானாலும் பேசலாம், யார் வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த 3% த்ரெஷ்ஹோல்டுக்கு மேலே நீங்கள் போகிறீங்க இல்லையா, அப்போ நீங்கள் எல்லாருடைய பார்வைக்கும் வந்துடுறீங்க.
ஒட்டுமொத்த சமூகத்தின் பார்வைக்கு வந்துடுறீங்க. அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், ஏதோ ஒரு மூலையில் எவன் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அதை விட அதிகமாக வரும்பொழுது உங்களுடைய எண்ணிக்கை என்பது கூடும் பொழுது யார் அது அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களை மட்டம் தட்ட வேண்டும், உங்களை அடக்க வேண்டும் அப்படின்றதுக்கு பல இடங்கள்லேருந்து பல திட்டங்கள், சதித்திட்டங்கள் பண்ணுவாங்க. அப்படி போடும் பொழுது என்ன பண்ணுறாங்க, யாராவது ஒருத்தன் எங்கேயாவது அவுட் ஆஃப் டர்ன் பேசியிருப்பான், இவன் உடனே எடுத்து பார்த்துப்பார் இப்படி பேசுகிறான் பார் அப்படின்னு அதை ப்ளோ அப் பண்ணி காமிக்கும் பொழுது வேறு வழி இல்லாமல் சீமான் அவர்கள் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுவார். அப்படி தள்ளப்படும் போது அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு வருது. அப்படி தொடர் நடவடிக்கை எடுக்கும்போது அது கேள்விக்காகுது, நீ எப்படி நடவடிக்கை எடுக்கலாம் இப்படின்னு வரும். அப்படிங்கும் பொழுது தான் அவர் வேறு வழி இல்லாமல் அவர் என்ன சொல்ல வேண்டியது, நான் சொல்கிறத கேட்டு இருக்கிறதா இருந்தால், ஏன்னா ஒரு தலை தான் இருக்க முடியும், ஆள் ஆளுக்கு தலைன்னு இருக்க முடியாது. தன்மானம் இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் ஒரு இயக்கத்திற்கு ஒரு தலை தானே இருக்க முடியும். அப்போ அந்த தலை சொல்கிறது ரைட் ஆர் ராங், நான் அதை பின்பற்றி ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வர வேண்டும் எல்லோருமே. உங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கலாம், தலைமையோட எல்லா முடிவையும் நீங்கள் ஏற்கணும் அவசியம் கிடையாது. தலைமை எடுத்த முடிவு முடிவு, அதை பின்பற்றணும் அப்படின்றது அதுதான் அங்கே வழிமுறைன்னு வரும்பொழுது அது வந்து என்ன ஆகுது, இது வரைக்கும் இவர்கள் இயங்கி வந்ததற்கும் இதற்கும் ஒரு மாற்றம் வருது. இந்த மாற்றத்தை இவங்க என்ன நினைக்கிறாங்க, தலைவர் மாறிட்டாரு. அவர் மாறலை, அவர் மாறலை, சூழல் அவரை அந்த இடத்துக்கு தள்ளுகிறது.
அது கட்சிக்கும் தேவையான ஒன்றா.
அது தேவை, அந்த கட்சியை அவர்கிட்ட கோப்பா எடுத்துகிட்டு போகணும்ல. இது மற்றவங்க மாதிரி கிடையாதுங்க. இது பணபலத்திலேயோ இல்லை புறக்கவர்ச்சிலேயோ அதில் உருவான ஒரு கட்சி கிடையாது. அப்படின்னும் பொழுது இதை ஒரு பக்குவமாக எடுத்துகிட்டு போகணும்ல. 4 தேர்தல் சாதாரணமான விஷயமா அது. 4 தேர்தலே 234 தொகுதினா 234 தொகுதி, 39 தொகுதிகள் நாடாளுமன்ற தேர்தல்னா 39 தொகுதிகள். என்ன இதை மாதிரி எல்லாத்துலேயும் வேட்பாளர்களை நிறுத்தி சந்திக்கிறதுன்றது சாதாரணமான விஷயமே கிடையாது. அசாதாரணமான விஷயங்கள், மிகப்பெரிய சாதனை. அப்போ அதை கட்டுக்கோப்பாக எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு யார் மேலே இருக்குது? தலைமை ஒருங்கிணைப்பாளர் மேலே இருக்குது, சீமான் அவர்கள் மேலே இருக்குது. அதனால் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சில வேறுபாடுகள், இந்த கருத்து வேறுபாடுகள் வருது. இந்த கருத்து வேறுபாடுகள் வரும்பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி என் கூட சாதாரணமாக பேசிட்டு இருந்தவர் தான் நான், இன்றைக்கி என்ன இவருக்கு இவ்வளோ பெரிய படாடபம். அது படாடபம் கிடையாது. அன்றைக்கி பேசின மாதிரி இன்றைக்கி பேச முடியாது. ஏன்னா அன்றைக்கி ரொம்ப இயல்பாக பேச முடியும். நீங்கள் ராவணன் குடிலுக்கு போனீங்கன்னாக்கா அண்ணன் ரொம்ப இயல்பாக சந்திச்சுட்டு வர முடியும். இன்றைக்கும் சந்திக்கிறதுல பெரிய பிரச்சனைகள்லாம் கிடையாது. பட் கொஞ்சம் கூடுதல் காஷன் இருக்கும். ஏன்னா அவருடைய அந்த மக்கள் ஆதரவு என்பது கூடியிருக்கின்ற காரணத்தினால அவர் போகக்கூடிய இடத்துல வரக்கூடிய கூட்டமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இயல்பாக உருவாகக்கூடிய விஷயங்கள். அப்போது அதில் சில கட்டுப்பாடுகள் வரதான் செய்யும். அந்த கட்டுப்பாடுகளை விரும்பாமல் வெளியேறியவர்கள் அப்படின்னு இருப்பாங்க. இல்லை வேறு சில காரணங்களுக்காக உட்கட்சியில் இருக்கும், கட்சியில் இருந்தால் பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். உட்கட்சி இந்த பூசல்கள்னாலும் கூட கோபித்து கொண்டு வெளியேறியவர்கள் கூட இருக்கலாம். இவர்களை எல்லாரையும் ஒன்று திரட்ட வேண்டிய அவசியம் சீமானனுக்கு இருக்கு.
அது இப்போ நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்படி வரும்பொழுது லார்ஜர் இன்ட்ரெஸ்ட், என்னுடைய உயரிய குறிக்கோள் என்ன, என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றதை கடந்து நான் உயரிய குறிக்கோள் என்ன அப்படின்றத நான் பார்த்துட்டு நான் இயங்கும் பொழுது, அப்போ என் தனிப்பட்ட பிரச்சனைகளை விடுத்து நான் உயரிய குறிக்கோள்களை முன்னிறுத்தி அதன் காரணமாக நான் இணைகிறேன் வந்து இணையக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் அப்படின்றது என் நம்பிக்கை.
Okay sir. இப்போது நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களா சமீபத்தில் வெளியேறினாங்க. சீமான் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயல்படுறாருன்ற குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க. ஆனால் அவங்க போய் சேர்ந்த இடம் வந்து ஏதோ ஒரு வகையில் திமுக கூட தான் போய் சேர்ந்தாங்க. எக்ஸ்பெக்ட் ஒரு சிலரை தவிர்த்து மற்றவங்களாம் வந்து திமுக தான் போய் சேர்றாங்கன்ற பட்சத்தில் இப்போ மீண்டும் வந்து விலகிய நிர்வாகிகள்லாம் நாம் தமிழரில் சேர்றது திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துது சார்?
திமுகவுக்கு என்னங்க சிக்கல் இருக்க போகிறது? திமுக தாங்க, அதாவது ஒட்டுமொத்த சமூகத்திற்கே சிக்கல் திமுக தான்.
இல்லை அவங்க அவ்வளோ வேலை பார்த்தோம்,
திமுகவால் எந்த சிக்கலும் யாருக்கும் இருக்காது. சரியா? திமுகவோட போய் நீங்கள் இணைஞ்சு செயல்பட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜோதியில் ஐக்கியமாக வேண்டியதுதான். இன்பநிதி வாழ்க, உதயநிதி வாழ்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டியது தான்.
ஆனால் அவங்க வெளியே போகிற குற்றச்சாட்டே அதுதான் சார். தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயல்படுறாரு சீமான்றான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து சேர்ற இடம் திமுகவாக இருக்குன்றது தான்.
சரி, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் இதனால் வரைக்கும் வைத்த குற்றச்சாட்டுகள் என்ன? திமுகவுக்கு எதிராக நீங்கள் குற்றச்சாட்டை வைத்து விட்டு, இப்போ தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று திமுக ஆதரவு, இல்லை திமுக எதிர்ப்பு. இப்போ திமுக ஆதரவுன்ற நிலையை எடுத்துட்டீங்கன்னா வேறு வழியே கிடையாது. நீங்கள் ஸ்டாலின் வாழ்க, உதவாநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, இப்படி நீங்கள் போய்தான் ஆகணும். ராஜீவ்காந்தி மாதிரி போக வேண்டியதுதான். சரியா? திமுக எதிர்ப்புன்னு வந்துட்டீங்கன்னாக்கா இங்கே நான் ஏற்கனவே முன்னாடி கடந்த வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குது அதிமுக. அப்போ அதை கடந்து நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய சவால் என்னவாக இருக்கும்னா, நீங்கள் சித்தாந்த ரீதியாக திமுகவை வீழ்த்துவது. அதிமுகவை வீழ்த்த முடியாது, திமுகவை நீங்கள் வீழ்த்த முடியும். இப்போ திமுக எப்படி வீழ்த்துவீங்க? சித்தாந்த ரீதியாக வீழ்த்த முடியும். ஏன்னா சித்தாந்தம் என்பதனை வைத்து ஏமாற்று வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற கட்சி தான் திமுக. அதிமுக மக்களுக்காக இருக்குன்னு கூட நீங்கள் சொல்லிட்டு போகலாம். திமுக யாருக்காக இருக்குது? ஒரு குடும்பத்துக்காக இருக்குது. ஒரே ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தோடைய பிழைப்புக்காக இருக்குது திமுக. இதை ஒரு கட்சின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அமைப்புன்னு சொல்லிக்கிட்டு அந்த குடும்பம் மேலே திருடிக்கும், நாங்கள் நம்ம சைடில் அங்கங்கே நாங்கள் எங்கள் எங்கள் ஏரியாவில் நாங்கள் திருடிப்போம், தேவையான போது அந்த குடும்பத்துக்கு கப்பம் கட்டுவோம் இப்படின்னு இவங்க இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் சித்தாந்தம் என்பது ஒரு ஏமாற்று வேலை. இந்த திருட்டு வேலைக்கு முகப்பூச்சு, அதாவது வெளியில் ஒரு பூச்சி போடுறாங்க பாருங்க, அந்த பூச்சி தான் இந்த சித்தாந்தம் என்பது. இந்த சித்தாந்தத்தை சீமான் உடைக்கிறார். அதை இவங்களால தாய் ஜீர்ணிச்சிக்க முடியல. அதனால என்ன பண்ணுறாங்க, கட்சிக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. இது திமுக கைவந்த கலை. IUML, Indian Union Muslim League எப்படி தானே உடைச்சாங்க. இவர்கள் உடைக்காத கட்சியே கிடையாது. எல்லா கட்சியிலும் இப்படி தான் பிரச்சனைகளை ஏற்படுத்தினார்கள், ஏற்படுத்துவார்கள். இன்னைக்கு திருமாவளவன் கூட வரல அப்படின்னு சொன்னாருன்னு வைங்க, விடுதலை சிறுத்தைகள் நாளை உடையும்.
அரசு, பாலாஜி, ரவிக்குமார், அப்புறம் அந்த ஆளூர் ஷானவாஸ், இதெல்லாம் திமுகவுடைய பெய்டு ஏஜென்ட்டு தானே, அப்படியே உடையும்.
டிபேட் ஷோஸ்லேயே வந்து திமுக
ஸோ இந்த மாதிரியான ஒரு இதுதான் அவங்களுடைய வழிமுறை. அந்த வழிமுறைக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
இதை தொடர்ந்து அந்த இன விடுதலை மாபெரும் பொதுக்கூட்டம் நடக்கிற அதே நாளில் வந்து நடிகர் விஷால் அவர்கள் வந்து ஸ்டார் நைட்னு சொல்லிட்டு குமரியில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பட்டிருந்து, அப்புறம் நாம் தமிழர் கொடுத்த அழுத்தன் பேரில் வந்து அதை தள்ளி வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. தற்போது வந்து மே 17 அன்று இசைஞானி இளையராஜா அவர்களின் லைவ் கான்சர்ட் வந்து அதே மாநாடு நடக்கக்கூடிய கோவையிலே வந்து வச்சுருக்காங்க. குறிப்பாக வந்து திமுகவுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் அந்த திடலில் தான் நடக்குது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? எப்படியாச்சும் இந்த நிகழ்ச்சியை வந்து மக்களிடம் வந்து புறந்திருப்பணுன்ற இதில் நடக்குதா?
மே 18 அந்த அந்த நாள் நடப்பது அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறோம். மே 17 அப்போ மேலே எதுவுமே நடக்க முடியாது, எந்த விழாவுமே நடக்க முடியாது. ஸோ இளையராஜா வந்து
இல்லை, அந்த 2 நாள் தானே, மே 17 18 அந்த விஷயத்தை தான் சொல்கிறாங்க.
அதான் இளையராஜா வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு குறுகிய எண்ணத்துடனோ உள்நோக்கத்துடனோ செயல்படக்கூடிய ஆள் கிடையாது. இப்போ நீங்கள் இவரை சொன்னால் சொல்லலாம், யார் விஷாலை வேணால் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே அரசியல் பேசியிருக்கிறார். இப்போ அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆள் தான் நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள். அதனால் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு குறுகிய எண்ணத்துடன் செயல்படுவாரான்றது எனக்கு தெரியல.
இது சமீபத்தில் பேசிய சீமான் அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். காலங்காலமாக வந்து மத்தியில் வந்து கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்னு பேசுகிற திமுக வந்து இப்போ மாநில குடும்ப ஆட்சி அப்படின்ற ஒன்றையும் பண்ணுறாங்க. அப்புறம் மாநில உரிமைகளை வந்து நாங்கள் தான் மீட்டெடுத்தும் பேசக்கூடிய அவங்க தான் இப்போ மத்திய அரசுல வந்து மாநில உரிமை எல்லாத்தையும் அடகு வைத்து விட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
சரி, திமுகவுடைய இந்த மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்ற இந்த கோரிக்கை இருக்கு இல்லையா, இந்த கோரிக்கையை அவர்கள் உண்மையாகவே நேர்மையாகவே அவர் எதிர்கொள்கிறார்கள் என்றால் ரெண்டு கேள்வி தான் நமக்கு இருக்குது. ஒன்று என்னென்னா, நீங்கள் மாநில சுயாட்சி என்று சொல்லக்கூடியவர்கள் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்தீர்கள். உங்களுக்கு யாருக்கும் கொடுக்காத வாய்ப்பு உங்களுக்கு மக்கள் கொடுத்தார்கள். வேறு எந்த மாநிலத்திலும் எந்த மக்களும் கொடுக்காத வாய்ப்பு, தேசிய கட்சிகளை தவிர்த்து வேறு யாருக்கும் கொடுக்காத, முக்கியமாக காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க, இப்போ பாஜக கொடுத்துருக்காங்க, இதில் தவிர்த்து வேறு எந்த கட்சிக்கும் கொடுக்காத வாய்ப்பை உங்களுக்கு மக்கள் கொடுத்தார்கள். அது என்ன? உங்களுக்கு 18 ஆண்டுகள் தொடர்ந்து மத்தியில் யார் ஆட்சியில் இருந்தாலும் நீங்கள் பதவியில் இருப்பீர்கள் அப்படின்ற வாய்ப்பை தமிழக மக்கள் கொடுத்தார்கள். அது பல்வேறு கணக்குகளால இருக்கலாம், காலத்தின் கோலமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று. ஆனால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதா இல்லையா? அப்படி கிடைத்த வாய்ப்பின் பொழுது நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படின்ற கேள்வி வரும். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் மட்டும் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறீர்கள், மாநிலத்தில் நீங்கள் ஆட்சியில் இல்லை. அதிமுக ஆட்சியில் இருக்கிறது என்றால் நீங்கள் அந்த மாநில சுயாட்சியை குழி தோண்டி புதைத்தீர்களா இல்லையா? உதாரணத்திற்கு அந்த காவிரி நடுநீர் ஆணையத்துடைய அமைக்கின்ற அந்த ஆணையத்தை அமைக்கின்ற அந்த உத்தரவு இருக்கு இல்லையா, உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவு, அதை அரசிதழில் வெளியிடுறதுன்றது ஒரு ஃபார்மாலிட்டி.
அவங்க உத்தரவு வந்துருச்சு, அரசு இதில் வெளியிடணும், கெசட்டில் வெளியிடணும், இவ்வளவுதானே, ஃபார்மாலிட்டி தானே. அதை கூட நீ மத்திய அரசாங்கம் செய்ய மறுத்தது. அன்றைக்கி திமுக தானே ஆட்சியில் இருந்தது,
மத்தியில
மத்தியில் அவங்க தானே ஆட்சியில் இருந்தாங்க. இங்கே ஜெயலலிதா அவங்களுக்கு அந்த பேர் போயிடக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் அதை நிறுத்தினீங்க, வெளியிடாமல் வச்சுருந்தீங்க. அப்புறம் அவங்க திரும்பி உச்சநீதிமன்றத்துக்கு போய் போராடி அதை வாங்கி வந்தாங்க. என்னுடைய கேள்வி, கெசட்டில் வெளியிடுறதுன்றது அடிப்படை. இந்த அடிப்படையை கூட ஒரு ஃபார்மாலிட்டி, அவ்வளவுதான். ஏன்னா தீர்ப்பு வந்துருச்சு, தீர்ப்பை வெளியிடுறதுல என்ன பிரச்சனை உனக்கு? 12th நான் பாஸ் ஆகிட்டேன்னு வைங்க, 12th pass ஆனதை பேப்பரில் போடுறதுன்றது இல்லை நோட்டீஸ் போர்டில் போடுறதுன்றது ஃபார்மாலிட்டி, பண்ணி ஆகணும். நான் பண்ணாமல் வச்சுருந்தா, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா, அப்போ இதை ஏன் ஒழித்து வைத்தீர்கள் அப்படின்றது கேள்வி. அப்போ ஏன் ஒழித்து வைத்தீர்கள் என்ற கேள்விக்கு இவரிடம் நேரடி பதில் இருக்கா? அன்னைக்கு மாநில சுயாட்சி இன்னும் எங்கே போச்சு? அரசு கேபிள் என்பதனை செல்வி ஜெயலலிதா கொண்டு வந்த பொழுது அது கருணாநிதி கொண்டு வந்தது. அதுவும் எதுக்காக கருணாநிதி கொண்டு வந்தார்? இவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, சண்டை, அடிச்சுக்கிட்டானுங்க. அழகிரி குடும்பமும் மாறன் குடும்பமும் அடிச்சுக்கிட்டாங்க. அதில் 3 பேர் செத்து போனானுங்க. என்ன இது, அழகிரி மண்டை உடையலை, மாறன் மண்டை உடையலை, இல்லை. ஆனால் அந்த 3 பத்திரிகையாளர்கள் கொளுத்தப்பட்டார்கள், சரியா? அலுவலகத்தோட, தினகரன் பத்திரிகை அலுவலகத்தோட. இப்போ அந்த சண்டைக்காக இவர் அரசு கேபிளை கொண்டு வந்தார். ஏன்னா கலைஞர் டிவியை சுமங்கலி விடமாட்டான்றதுனால இவன் அரசு கேபிள்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை அப்புறம் கிடப்பில் போட்டாங்க. ஏன்னா கண்கள் பணிந்தது இதயம் இனித்தது. எப்படி இவங்க 2 பேரும் அடிச்சுப்பாங்க சொத்து தகராறுல, இவங்க அடிச்சுக்கிறதுல ஊரை கொளுத்துவானுங்க. இவங்க 2 பேரும் அதுக்கப்புறம் சேர்ந்துக்கிறது வந்து இவங்க அதுவும் பொதுக்குழு கூட்டு வெளியே அனுப்புவார் இவர் மாறனை. சேர்ந்துக்கிறது பார்த்தீங்கன்னா கண்கள் பணிந்தது இதயம் இனித்தது இவங்க வீட்டில் வச்சு சேர்த்துப்பாரான், யாருக்குமே சொல்லாமல் இப்படி பண்ணிக்கிட்டானுங்க, சரியா? அந்த அரசு கேபிளை மீண்டும் கொண்டு வர வேண்டும் அப்படின்ற முடிவை 2011 திரு ஜெயலலிதா அவர்கள் எடுத்தார்கள். அப்பொழுது எடுத்த பொழுது இதே கருணாநிதி தயாநிதி மாறனை கூப்பிட்டு ஓடுறாரு. இங்கே பர்னாலாட்ட ஆளுநர், அப்போ ஆட்டுக்கு தாடி அப்படின்றது தெரியல. அன்றைக்கி ஓடுறாரு. போயிட்டு என்ன சொல்கிறாரு, நீ அந்த இதுக்கு மசோதா கையெழுத்து போடக்கூடாதுன்ட்டு. இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போய் ஆளுநர் கிடப்பில் போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீ அன்னைக்கு அந்த மசோதாவை கிடப்பில் போட வேண்டும்னு சொன்னியா இல்லையா? அவ மாற்றி மாற்றி பேசுறது யாரு?
திமுக தான்.
அப்புறம் மத்தியில் 18 ஆண்டுகள் நீங்கள் மத்தியில் ஆட்சி சுகத்தை அனுபவித்தீர்களே, அப்பொழுதெல்லாம் அந்த மாநில சுயாட்சிக்காக என்ன கிழித்தீர்கள்? மாறாக நீங்கள் மாநிலத்தில் ஆட்சி செய்யவில்லை என்றால் அப்பொழுது அமையக்கூடிய மாநில அரசிற்கு மத்திய அரசாங்கத்தை வைத்து என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்தீங்களே. அப்போ நீங்கள் எந்த கொள்கைக்கு தான் நேர்மையாக இருக்கீங்க? எதற்குத்தான் நீங்கள் நேர்மையாக இருந்திருக்கிறீர்கள்? உங்களுக்காக உழைத்த தொண்டனுக்கு நேர்மையாக இருந்திருக்கியா? உனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நேர்மையாக இருந்திருக்கியா? நீ உன்னுடைய நிறுவன தலைவர் திரு அண்ணாதுரை அவர்கள் அவர் வைத்த அந்த பதவிக்கு நேர்மையாக இருந்திருக்கியா? இல்லை அவர் வகுத்த அந்த கொள்கைகளுக்கு நேர்மையாக இருந்திருக்கியா? எதுக்குமே இல்லையே. குறைந்தபட்சம் நீ உனக்காவது நேர்மையாக இருந்திருக்கியா?
இதுதான் கேள்வி.
சமீபத்தில் டெல்லி தலைமையகமாக கொண்ட ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம் வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து naam tamizhar வந்து 4.4%, naam tamizhar ப்ளஸ் இதர கட்சிகள் சேர்ந்தே 4.4% தான் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்றைக்கி கருத்து கணிப்புகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா, அதாவது மக்களுடைய எண்ண ஓட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது நிறைய வகைப்படும். இவன் மாதிரியான கருத்து கணிப்புகள் எவ்வளோ சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. அப்படியே அவங்க வெளிப்படையாக வந்து சொல்ல போகிறாங்களே அப்படின்னு, இப்போ நாங்கள் கருத்து கணிப்பு எடுக்கிறோம் அப்படின்னா சாம்பிளிங் எவ்வளோன்றது சொல்லிவிடுவோம். இவ்வளோ தான் சாம்பிள் எடுக்கிறோம். சமீபத்தில் கூட நாங்கள் எடுத்தோம் 1,36,000 37,000 பேர்கிட்ட எடுத்தோம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி சாம்பிளிங் எடுத்து அதை வெளியில் சொல்லி அது தப்பாக இருக்கலாம், ரைட்டாக இருக்கலாம், அது தேர்தல் வரும்போது நமக்கு தெரிய வருது. இந்த மாதிரியான ஏஜென்சிஸ் பண்ணுறாங்க இல்லையா, இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா செட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஜான் ஆரோக்கியசாமி வந்து விஜய்க்கு ஒர்க் பண்ணுறாருன்னா இவங்க சொல்லி ஒரு ஏஜென்சி கூட்டு வந்து நாங்கள் நடத்தினோம் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு இவ்வளோ இருக்குது அப்படின்னு காமிக்கிறது, திமுகக்கு இவ்வளோ இருக்குது அப்படின்னு காமிக்கிறது, அதிமுகக்கு இவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறது. இது மாதிரி நிறைய வரும். இதையெல்லாம் நம்ம கருத்தில் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட 11 மாதங்கள் இருக்குது. இந்த 11 மாதங்களில் பல்வேறு மாற்றங்கள் வர இருக்கிறது. அப்போ அந்த மாற்றங்கள்லாம் வரும்பொழுது மக்கள் என்ன முடிவெடுப்பார்கள்ன்றதை நம்ம இன்றைக்கி சொல்லவே முடியாது. நான் தான் திருப்பி சொல்கிறேன், தேர்தலுக்கு 2 வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களால் வந்து உறுதியாக இதான் முடிவெடுப்பார்கள் மக்கள்னு சொல்ல முடியாது.
ஆனால் சார், இப்போது ஆட்சியில் திமுக இருக்குது, எதிர்கட்சியாக வந்து அதிமுக இருக்குது, மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்று naam tamizhar இருக்காங்க. ஆனால் வந்து இன்னும் களத்துக்கே வராத தவெக வந்து இதில் வந்து 95லேருந்து 105 இடங்களில் வந்து வெற்றி பெறுவாங்க, 34% கிட்ட எடுப்பாங்க அப்படின்றது.
ஒரு அரசியல் தேர்தல் அரசியலை வெற்றி பெறணும்னாக்கா, நீங்கள் நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்கள்ட்டே போய் கேட்டிங்கன்னா அவர் சொல்வார், ஒரு தேர்தல் அரசியலில் வெற்றி பெறணும்னா முதல்ல கட்டமைப்பு தேவை. இந்த கட்டமைப்பு இல்லாமல் உங்களால் முடியாது. சரியா? எனக்கு நீ ஓட்டு போட்டால் போடு, போராட்டி போ, நான் வந்து போட்டி போடுறத போடுவேன், என்னுடைய கொள்கையை சொல்லிக்கிட்டு இருப்பேன், உனக்காக நான் பேசிக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு போகக்கூடிய நபர் சீமான். அதனால் அவர் தனியாக வச்சுருவோம். மற்ற கட்சிக்கெல்லாம் எடுத்து பாருங்கள், ஏன் அவங்கெல்லாம் சவாரி செய்கிறாங்க? ஏதாவது ஒரு திராவிட கட்சியின் மீது சவாரி செய்ய வேண்டிய அவசியம் ஏன் வருது?
ஆனால் அவங்களுக்கு அங்கே போனால் தான் ஒரு சேஃபான பிளேஸு.
கட்டமைப்பு கிடையாது. சேஃப்ன்றதை விட கட்டமைப்பு கிடையாது. எங்கிருந்து நீங்கள் ஓட்டை கொண்டு வருவது? மக்களை ஒரு அவங்களுடைய வீட்டிலேருந்தே நீ வெளியில் கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கிறதுன்றது பெரிய டாஸ்க்குங்க. அவ்வளோ நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு பாகத்தில் 1000 ஓட்டு இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரு பாகத்தில் 1000 ஓட்டு இருக்கும்னா அது 300 இல்லை ஒரு 150 ஃபேமிலியில் அது பிரிஞ்சிருக்குன்னு வைங்க. இந்த 150 குடும்பத்தையும் நீங்கள் போய் பார்க்கணும், தொடர்பு கொள்ளணும், தொடர்பு கொள்வோம். சரியா? டிவிலேயோ சோஷியல் மீடியாவில் மட்டும் இல்லை, நேரடியாக தொடர்பு கொள்ளணும். இவர்கள் எங்கெங்கே இருப்பார்கள்? ஊர் பக்கம்னா வேறு, அது கொஞ்சம் ஈஸியர். வேறு சிட்டியில் இருந்தால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா முன்னாடிலாம் அப்பார்ட்மெண்ட்லலாம் நீ போய் டக்குன்னு உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போல்லாம் முடியாது. இப்போல்லாம் செக்யூரிட்டி போட்டாங்க, வர முடியாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்? அதை போய் நாங்கள் பர்மிஷன் வாங்குறோம். யார்கிட்ட?
எலெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு பிஎல்ஏ அப்படின்ட்டு பூத் லெவல் ஏஜென்ட்டு அப்படின்னு போட்டு அந்த அங்கீகாரத்தை வாங்கி சர்டிஃபிகேட் வாங்குகிறோம். இந்த சர்டிஃபிகேட் பத்தாதுன்றான். அப்போ ஐடி கார்டு வேணுன்றோம். ஐடி கார்டை வாங்குகிறோம். இந்த ஐடி கார்டை காமிச்சா உள்ளே விடணும்னு எலெக்ஷன் கமிஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணுன்றோம். அவன் முடியாதுன்னாக்கா கோர்ட்டுக்கு போகிறோம். அவன்கிட்ட அந்த நோட்டிஃபிகேஷனை வாங்குகிறோம். அந்த நோட்டிஃபிகேஷனை காமிச்சு நாங்கள் போகிறோம். அப்போ கூட என்ன சொல்கிறோம், அப்பார்ட்மெண்ட்டில் செக்ரட்டரியை தான் பார்க்க முடியும் நீங்கன்றான். செக்ரட்டரி கடை இருக்க மாட்டேங்கிறான். இப்போ இல்லை அப்போ இல்லைன்னு டைம் கொடுக்க மாட்டேங்கிறான். அப்போவும் நாங்கள் விடாமல் இப்போ பார்க்குறோம். இவ்வளவும் நாங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு வாக்காளரை சென்று சந்திப்பதற்கு இவ்வளவு பிரயத்தனம் நாங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. இவ்வளவு பிரயத்தனம் செய்து அவர்களை ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ, 10 நாளைக்கு ஒரு வாட்டியோ, மாதத்துக்கு ஒரு வாட்டியோ நாங்கள் சந்தித்து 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 அவர் நம்மளை பார்க்கும்போது தான் போடுறேங்க போங்க போடுறேங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி நம்ம ஃபாலோ அப் பண்ணுறோம். சரியா? இந்த ஃபாலோ அப்பெல்லாம் பண்ணுறதுக்கு கட்டமைப்பு தேவை. அது ஓவர் நைட் உங்களுக்கு வராது. அது ஒரு தேர்தலில் உங்களால் கொண்டு வர முடியாது. அப்போ இந்த கட்டமைப்பை நீ கொண்டு வராமல், நான் சிறுமைப்படுத்தலை, விஜய் வந்து வெற்றி பெற்றால் வாழ்த்துக்கள், மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது? ஆனால் இதையெல்லாம் கொண்டு வந்துட்டாருன்னா விஜய், அப்போ அவருக்கு சான்ஸ் இருக்குது. இன்னும் நம்ம கட்டமைப்பை இன்னும் உருவாக்கலையே. இந்த கட்டமைப்பை நீ உருவாக்கினதுக்கு அப்புறம் நீ சொல்லலாம், நான் 100 தொகுதி கொண்டு வர முடியும், 195. ஏன்னா இவருக்கு வேட்பாளர் தேவை தொகுதா. அந்த வேட்பாளரை முதல்ல அறிமுகம் ஆகிருக்கணும். அப்படி அறிமுகமாகலை. இப்போ எம்ஜிஆர் அம்மா இவங்கெல்லாம் வந்து சொன்னாங்களே, நான் சொன்னால் யாருன்னா கழுத குதிரையை நிற்க வச்சாலும் ஜெயிப்பாங்கன்னா, அது கூட எப்போ வந்துச்சு? யாருடைய பேக்கப் இருக்குன்ற துணிச்சல் அவங்க சொல்கிறாங்க. மாவட்ட செயலாளர் திருவாடனை தொகுதியில் கருணாசன் நிற்க வச்சாங்க. நாகப்பட்டினத்தில் திங்க் இவர் பேர் என்ன, இன்னைக்கு இந்த கட்சியில் இருக்கார, முஸ்லீம் கட்சி ஒன்று, அவரை நிற்க வச்சாங்க. சரியா? திருவாடனையில் நிற்க வச்ச உடனே கருணாஸ் அப்படியே ஜெயிச்சிட்டாரா? அம்மா சொன்னாங்க நான் நின்று ஜெயிச்சிட்டாருன்னு. அம்மாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் என்றாலும் அம்மாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் என்பது யார் கொண்டு போகிறாங்க?
மக்களை யார் கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்றது அதுதான்.
மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், இவையெல்லாம் வந்தால் தான் நீங்கள் கொண்டு போக முடியும். அரவக்குறிச்சியில் நான் பிரச்சாரம் பண்ணுறேன் அண்ணாமலைக்கு 2021 ஒரு காலனி, அதுக்குள்ளே போகணும், விடமாட்டேங்கிறாங்க. இந்த கதையை வேணாம், எங்கால இருந்தால் தான் உள்ளே விடுவோன்றாங்க. இப்போ உங்களாலாம் யார்? காலனின்றதுனால தலித்து மக்களா அப்படின்னா அல்ல, அங்கே இருக்க அதிமுக பகுதி செயலாளர் இருந்தால் தான் உள்ளே விடுவேன்றான். நீ யாரானா இருந்துக்கோ, எனக்கு தெரியாது. நீ இங்கே காலனிக்குள்ளே வரணும்னா எங்கள் ஆள் வரணும். எங்கள் ஆள்னா நாங்கள் பகுதி செயலாளர் அதிமுக, அவர் வராரு 1 மணிக்கு, அவர் வர வரைக்கும் நாங்கள் காத்துக்கணும். அந்த தான் உள்ளே விடாம விட்றான். அப்போ அந்த அளவுக்கு கனெக்ட் இருக்குது, திமுகவுக்கும் இருக்குது, அதிமுகவுக்கும் இருக்குது. சரியா? இந்த மாதிரியான கனெக்டை நீ உருவாக்கணும்னா உன் கட்டமைப்பு ஒரே தேர்தலில் உன்னால் உருவாக்க முடியாது.
அப்போ உனக்கு யார் தேவைப்படுறாங்க?
அந்த ஏரியாவில் செல்வாக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ பகுதி செயலாளர்களோ தேவைப்படுறாங்க.
அதை நீ உருவாக்கணும்ல. அவனுக்கு முதல்ல தேர்தல் அரசியல் என்னன்னு தெரியணும்ல. இவையெல்லாம் எத்தனை தேர்தல் சந்திச்சு வந்திருக்காங்க. அந்த மாதிரி நீ சந்திக்காம நீ ஒரு தேர்தலோ ரெண்டு தேர்தலோ சந்திச்சு நீ வாங்கி நீ வந்தன்னா யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியும்? மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா எவங்க கேள்வி கேட்க முடியும்? நேராக போய் மக்கள் மனம் உழுந்து போய் விஜய் தான் எனக்கு வேணும் அப்படின்னு ஓட்டு போட்டாங்கன்னு வைங்களேன், யார் தடுத்து நிறுத்த முடியுமா? முடியாது. ஆனால் யதார்த்தம் இதுதான், கிரவுண்டு இல்லை யதார்த்தம் இதுதான். இதை யார் செய்ய போகிறாங்க? இதை செய்யக்கூடிய பலம் கொண்ட கட்சியோட தான் மற்றவங்க ஓட்டிட்டு போகிறாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு என்னதுக்கு சவாரி செய்யணும்னு ஏதாவது தலையெழுத்தா?
நிச்சயமா.
திருமாவளவன் மக்கள் எல்லாம் தெரிந்த தலைவர். அவர் பேசினா எல்லாரும் கேட்பாங்க. மணிக்கணக்காக பேசுவார், அற்புதமாக பேசுவார். தலித்து மக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மிகப்பெரிய தொகையில் இருக்காங்க. ஏன் அவங்க ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க?
கட்டமைப்பு இல்லை கட்சிக்கு. ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு சார்.
நன்றி.